அண்ணாமலையின் சவால். அந்த சவால் என்னன்னா,
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம், மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா,
நீ சரியான ஆளா இருந்தா துணை முதலமைச்சரை பார்த்து நீ வா போன்னு தான் பேசுவார். நாகரிகம்லாம் தெரியாது இவருக்கு, எப்படி தெரியும்? முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி இவருக்கு எப்படி நாகரிகம் தெரியும்? அதெல்லாம் தெரியாது. நீ அப்புறம் அது மட்டுமா,
கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம்.
சரிடா சரிங்க சார், அவசரப்பட்டு அவரை மாதிரியே பேசிட்டேன். ஏன்னா அவரே பார்த்து வளர்றேன்ல, அவர் மாதிரி தான் பேசுவேன். இவர் நான் இன்னைக்கு நேரத்தை அப்படி பேசுறாரு? என் மாமாவின் வழி தோன்றல் மாதிரி பல மேடையில் கண்ணாபின்னான்னு பேசியிருக்காரு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பேச்சை பாருங்களேன்.
வடக்கு தெற்கு மயிர் டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
இதான் படிச்சுக்கிறாரு ஐபிஎஸ் அதிகாரி. இதைத்தான்.